ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது ஐப்பசி மாதம் 8ஆம் நாள், ஸ்திரவாசரம் சனிக்கிழமை, சாந்திரமான கார்த்தீக மாத சுத்த சதுர்த்தி, சுக்லபட்ச சதுர்த்தி திதி நள்ளிரவு 1:40 வரை, அதன்பின் பஞ்சமி திதி. அனுஷ நட்சத்திரம் காலை 7 மணி வரை, அதன்பின் கேட்டை நட்சத்திரம். சோபனநாம யோகம், வணிஜாநாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி சதுர்த்தி. இன்று நாள் முழுதும் சித்த யோகம். இன்று சதுர்த்தி விரதம் மற்றும் நாக சதுர்த்தி. இன்றைய ராகு கால நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை, குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. சந்திராஷ்டம விபரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு அக்டோபர் 26 காலை 9:25 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.